தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தலுக்கான இறுதி வாக்கு சதவீதத்தை அறிவிப்பதில் தாமதம். தரவுகளை இணையத்தில் பதிவேற்றும் பணி நடைபெற்று வருவதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தகவல். தமிழ்நாட்டில் 1,90,00,000 பேர் வாக்களிக்கவில்லை. சென்னையில் மட்டும் 21 லட்சம் பேர் வாக்களிக்கவில்லை என மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் தகவல். தமிழ்நாட்டில் வெயில் அதிகமாக இருந்த இடங்களில் கடந்த தேர்தலை விட 5% வரை குறைந்த வாக்குப்பதிவு. தனி தொகுதியில் கடந்த முறையை விட 3.5% அளவுக்கு வாக்குப்பதிவில் சரிவு. தமிழ்நாடு முழுவதும் 39 வாக்கெண்ணை மையங்களில் 3 அடுக்கு பாதுகாப்பு. 24 மணி நேரமும் சிசிடிவி மூலம் கண்காணிக்க ஏற்பாடு. இன்று மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் விழாவையொட்டி 1 லட்சம் பேருக்கான மெகா விருந்துக்கு ஏற்பாடு.
அந்த தட்டு கழுவுற வாலண்டியர் டீம் கிளம்புங்க.
பறவை காய்ச்சல் எதிரொலியால் தமிழ்நாடு கேரளா எல்லையில் தீவிர சோதனை. கோவை வாளையாறு உள்ளிட்ட 12 சோதனை சாவடிகளில் கால்நடை பராமரிப்புத்துறை கண்காணிப்பு. சென்னை கண்ணகி நகரில் காவலர்களை தாக்கிய கஞ்சா வியாபாரி உடைந்த பாட்டிலால் தன்னை தானே குத்திக் கொண்டு காவலர்களுக்கு மிரட்டல். முதுமலை அருகே புலி வேட்டையாடியதில் உயிரிழந்த குட்டி யானை. குட்டியை பிரிய மறுத்து தாய் யானை நடத்திய பாச போராட்டத்தால் போக்குவரத்து பாதிப்பு. அமேதியைப் போல் வயநாட்டிலும் ராகுல் காந்திக்கு தோல்வியே கிடைக்கும். மகாராஷ்டிராவின் நாந்தே பகுதியில் நடந்த பரப்புரை கூட்டத்தில் பிரதமர் மோடி பேச்சு. மக்களவைத் தேர்தலில் பாஜக 150 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறாது. பீகார் பரப்புரை கூட்டத்தில் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி உறுதி. பாஜக ஆட்சி அமைத்தால் புதிய வடிவில் மீண்டும் தேர்தல் பத்திர திட்டம் கொண்டு வரப்படும். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேட்டி. கர்நாடகாவில் கல்லூரி வளாகத்தில் மாணவி கொல்லப்பட்டதை கண்டித்து ABVP மாணவர் அமைப்பினர் போராட்டம்.
லவ் ஜிஹாத் இல்லை என முதலமைச்சர் சித்தராமையா விளக்கம். டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்கின் இந்திய பயணம் கடைசி நேரத்தில் ஒத்திவைப்பு. பணிச்சுமை காரணமாக பயணத்தை ரத்து செய்ததாக விளக்கம். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கு இந்திய மல்யுத்த வீராங்கனைகள் 3 பேர் தகுதி. வினேஷ் போகத், அஞ்சு மாலிக், ரீத்திகா ஆகியோருக்கு வாய்ப்பு. டிராவிஸ் ஹெட் அபிஷேக் அதிரடியால் 266 ரன்களை குவித்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். 15 பந்துகளில் ஜோக் ஃப்ரேசர் அரை சதம் அடித்த போதும் 67 ரன்கள் வித்தியாசத்தில் டெல்லி கேபிட்டல்ஸ் தோல்வி. முதல் 6 ஓவர்களில் 125 ரன்கள் குவித்து சாதித்த ஹைதராபாத் அணி ஒரே சீசனில் 3 முறை 250 ரன்களுக்கு மேல் அடித்து அசத்தல். ஈரோடு, மதுரை உள்ளிட்ட 12 இடங்களில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டை கடந்து கொளுத்திய வெயில். தமிழ்நாட்டில் உள் மாவட்டங்களில் இன்று 108 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை வெப்பம் பதிவாகலாம் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. தமிழ்நாட்டில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் குறித்த இறுதி தரவுகளை அறிவிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. எனினும் எந்த தொகுதியில் மறு வாக்குப்பதிவு நடைபெறாது என தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் உள்ள 39 மக்களவை தொகுதிக்கான தேர்தல் நேற்று முன்தினம் நடைபெற்றது. அப்போது ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கு ஒருமுறை எவ்வளவு வாக்குகள் பதிவாகியுள்ளன என்ற விவரங்கள் தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்டது. அதன் அடிப்படையில் தேர்தல் முடிந்த பின்னர் நேற்று முன்தினம் இரவு 7 மணிக்கு வெளியிடப்பட்ட அறிவிப்பில் தமிழ்நாட்டில் உத்தேசமாக 72.09% வாக்குகள் பதிவானதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் பதிவான வாக்குகள் குறித்த கணக்கீடுகள் நடைபெற்று வருவதால் அதிகாரப்பூர்வ வாக்கு சதவிகிதம் வெள்ளிக்கிழமை நள்ளிரவு வெளியிடப்படும் என தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்திருந்தார். இதையடுத்து வெள்ளிக்கிழமை நள்ளிரவு 12 மணிக்கு வெளியான அறிவிப்பில் தமிழ்நாட்டில் பதிவான சராசரி வாக்கு சதவிகிதம் 69.46 என கூறப்பட்டிருந்தது. இதுவும் உத்தேசமான கணக்கீடு என்றே தெரிவிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் நேற்று இரவு 7 மணிக்கு வாக்கு சதவிகிதம் குறித்த அறிவிப்பை தேர்தல் ஆணையம் வெளியிட்டது. எனினும் வெள்ளிக்கிழமை இரவு வெளியான பட்டியலில் இருந்த தரவுகளுக்கும் சனிக்கிழமை இரவில் தேர்தல் ஆணையம் வெளியிட்ட தரவுகளுக்கும் இடையில் எந்த மாற்றமும் இல்லாமல் அதே தரவுகளை மீண்டும் வெளியிடப்பட்டிருந்தன.
அதன்படி அதிகபட்சமாக தருமபுரியில் 81.48% வாக்குகள் பதிவாகியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சியில் 79.25% வாக்குகளும், கரூரில் 78.61% வாக்குகளும், நாமக்கல்லில் 78.16% வாக்குகளும், சேலத்தில் 78.13% வாக்குகளும் பதிவாகியிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இதேபோல குறைந்தபட்சமாக மத்திய சென்னை 53.91%, தென் சென்னை தொகுதியில் 54.27% வாக்குகளும், வட சென்னையில் 60.13% வாக்குகளும் பதிவாகியுள்ளன. ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் 60.21% வாக்குகளும், மதுரையில் 61.92% வாக்குகள் மட்டுமே பதிவானதாகவும் தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ளது. அனைத்து மக்களவை தொகுதிகளிலும் பதிவான வாக்குகளை கணக்கீடு செய்யும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் தேர்தல் ஆணையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலில் வாக்குச்சாவடி வாரியாகவும் பிறகு சட்டப்பேரவை தொகுதி வாரியாகவும் வாக்குப்பதிவு விவரங்களை இணையதளத்தில் பதிவேற்றும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக ஆண்கள், பெண்கள், மூன்றாம் பாலினத்தவர் என தனியாக பிரித்து தரவுகளை சேகரித்து அவற்றை இணையதளத்தில் பதிவேற்றும் பணிகள் நடைபெற்று வருவதால் இறுதி வாக்கு சதவிகிதத்தை அறிவிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எனினும் கடைசியாக அறிவிக்கப்பட்ட வாக்குப்பதிவு விவரங்களில் மிகச்சிறிய அளவில் மட்டுமே மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. கடைசியாக வெளியான விவரங்களின்படி தமிழ்நாட்டில் மொத்தம் உள்ள 6 கோடி 23 லட்சம் வாக்காளர்களில் சுமார் 4 கோடியே 32 லட்சம் பேர் வாக்களித்துள்ளனர் என்பதும், சுமார் 1 கோடியே 90 லட்சம் பேர் வாக்களிக்கவில்லை என்பதும் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் வாக்காளர்களின் பெயர்கள் அதிக அளவில் நீக்கப்பட்ட இடங்களில் மறு வாக்குப்பதிவு நடத்த வேண்டுமென பாஜக உள்ளிட்ட கட்சிகள் தேர்தல் ஆணையத்திடம் புகார் அளித்திருந்த நிலையில் தமிழ்நாட்டில் எந்த ஒரு மக்களவை தொகுதியிலும் மறு வாக்குப்பதிவு நடத்துவதற்கு தேர்தல் ஆணையத்திடம் பரிந்துரைக்கவில்லை என தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு சதவிகிதம் குறைந்ததற்கு வெப்பம் ஒரு காரணமாக கூறப்படுகிறது. இது தொடர்பான தரவுகளை பார்க்கலாம்.
வாக்குப்பதிவு நாளான வெள்ளிக்கிழமை தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக ஈரோட்டில் 109.4 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவான நிலையில் 70.54% பேர் வாக்களித்துள்ளனர். ஆனால் கடந்த மக்களவைத் தேர்தலின் போது ஈரோட்டில் 75.8% வாக்குகள் பதிவாகியிருந்தன. அதே நேரம் 107.4 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவான வேலூரில் கடந்த மக்களவைத் தேர்தலுடன் ஒப்பிடுகையில் வாக்குப்பதிவு அதிகரித்துள்ளது. 2019ஆம் ஆண்டு 72.33% வாக்குகள் பதிவான நிலையில் இம்முறை 73.42% வாக்குகள் பதிவாகியுள்ளன. கரூரில் வாக்குப்பதிவு நாளன்று 106.7 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் வாட்டி வதைத்த போது கரூரில் 78.61% வாக்குகள் பதிவாகியுள்ளன. எனினும் கடந்த தேர்தலில் கரூரில் 81.50% வாக்குகள் பதிவாகின. 106.3 டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவான திருச்சியில் கடந்த மக்களவைத் தேர்தலை விட இந்த தேர்தலில் 3.85% வாக்குகள் குறைந்துள்ளன. திருவள்ளூர் தொகுதிக்கு உட்பட்ட திருத்தணியிலும் சேலத்திலும் 106 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவான நிலையில் கடந்த தேர்தலை விட வாக்கு சதவீதம் சரிந்துள்ளது. 105.8 டிகிரி ஃபாரன்ஹீட் அளவுக்கு வெயில் வாட்டிய தருமபுரி தொகுதியில் தமிழ்நாட்டிலேயே அதிக அளவில் வாக்குகள் பதிவாகியுள்ளன. எனினும் கடந்த மக்களவைத் தேர்தலுடன் ஒப்பிடுகையில் வாக்கு சதவிகிதம் குறைவாகவே உள்ளது.
தமிழ்நாட்டில் உள்ள 7 மக்களவை தனி தொகுதிகளிலும் கடந்த தேர்தலை விட இம்முறை வாக்குப்பதிவு குறைந்திருப்பது தெரியவந்துள்ளது.
தமிழ்நாட்டில் திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், நீலகிரி, சிதம்பரம், நாகப்பட்டினம், தென்காசி ஆகியவை தனி தொகுதிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இதில் கடந்த மக்களவை தேர்தலின் போது பதிவான வாக்குகளை விட இம்முறை சராசரியாக 3.5 விழுக்காடு வாக்குகள் குறைவாக பதிவாகியுள்ளன. திருவள்ளூர் தொகுதியில் கடந்த மக்களவை தேர்தலின் போது 72.33% வாக்குகள் பதிவாகின. ஆனால் இம்முறை அந்த தொகுதியில் 68.31 விழுக்காடு வாக்குகள் மட்டுமே பதிவாகியுள்ளன. இதே போன்று காஞ்சிபுரத்தில் கடந்த 2019ஆம் ஆண்டு 75.28% வாக்குகள் பதிவாகியிருந்தன. இம்முறை அதே தொகுதியில் 3.73% வாக்குகள் குறைவாக பதிவாகியுள்ளன. அதாவது காஞ்சிபுரத்தில் 71.55% வாக்குகள் மட்டுமே பதிவாகியுள்ளன. விழுப்புரத்தில் கடந்த மக்களவை தேர்தலின் போது 78.62% வாக்குகள் பதிவான நிலையில் தற்போது 2.15 விழுக்காடு குறைவாக 76.47% வாக்குகள் பதிவாகியுள்ளன. நீலகிரி தொகுதியை பொறுத்தவரை கடந்த 2019ஆம் ஆண்டு 73.99% வாக்குகள் பதிவாகியிருந்தன. ஆனால் இம்முறை அதே தொகுதியில் 70.93% வாக்குகள் மட்டுமே பதிவாகியுள்ளன. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் போட்டியிட்ட சிதம்பரம் தொகுதியில் கடந்த தேர்தலில் 77.91% வாக்குகள் பதிவாகின. ஆனால் நேற்று 2.59 விழுக்காடு குறைவாக 75.32% வாக்குகள் மட்டுமே பதிவாகியுள்ளன. நாகப்பட்டினத்தில் 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் 76.88 விழுக்காடு வாக்குகள் பதிவாகியிருந்தன. ஆனால் இம்முறை மிக குறைவாக 5.33% சரிந்து 71.55ஆக பதிவாகியுள்ளது. இதேபோன்று தென்காசியிலும் கடந்த தேர்தலின் போது 71.37% வாக்குகள் பதிவான நிலையில் தற்போது 67.55 விழுக்காடு மட்டுமே வாக்குகள் பதிவாகியுள்ளன.